எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 63 டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, இது வந்து ஒரு விழிப்புணர்வு video, அவேர்னஸ் video தான். இதை மற்றவங்களுக்கு தாராளமாக நீங்கள் share பண்ணலாம். ஸோ அரியலூர் மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் அங்கே வந்து ஒரு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த முகாமுக்கு வந்து நம்ம வந்து போகிறோம். படித்த மக்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க இல்லையா Employment ஆஃபீஸில். ஸோ அவங்க Employment ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஸோ அந்த வேலை பார்க்குற முகாமுக்கு வந்து போகிறாங்க. அங்கே லாட் ஆஃப் கம்பெனிஸ் வரும். அதெல்லாம் ஆத்தரைஸ் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு தான் அந்த இடத்துல முகாம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்றது I don't know, தெரியாது. ஆனால் முகாம் நடக்குது. அந்த முகாமில் ஒரு கம்பெனி வந்து நம்மளை செலக்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இது உண்மை சம்பவம், உண்மையாக நடந்தது தான். ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனியில் நமக்கு வேலைன்னு சொல்லிட்டு, ஸோ இது வந்து கவர்மெண்ட் ஜாப்பு, உங்களுக்கு வந்து 45,000 சம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணணும், ஃபர்தராக உங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேலை வாய்ப்பு முகாமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருங்களை ஃபில்ட்ரு பண்ணி அவங்க எடுத்துக்கிறாங்க. அதில் செலக்ட் ஆனவங்க ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸை கூட்டுக்கிட்டு நாம் வந்து ஈரோடு போயிட்டு அந்த இடத்துல ஒரு மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய passport size photo, certificate, then அதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணதும் ட்ரைனிங் பர்பஸில் வந்து பார்த்திங்கன்னா டீம் மெம்பர்ஸ்கிட்ட நம்ம ஒப்படைக்கிறாங்க. நமக்கு ஃபுட்டு அக்காமடேஷன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஓகே ட்ரைனிங் முடிஞ்ச உடனே 45,000 சம்பளம், கவர்மெண்ட் ஜாப்புன்னு சொல்லி நம்பி நம்மளை அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்மளும் அந்த சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணிவிட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் எல்லாமே கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு அங்கே வந்து ட்ரைனிங் பர்பஸில் வந்து கண்டக்ட் பண்ணுற நம்மளை அழைச்சிட்டு போயிடுறாங்க. இது உண்மையாக நடந்த சம்பவம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு, இவங்களும் விட்டுட்டு நம்மளை போயிடுறாங்க. அங்கே போனால் ஒரு ஹவுஸ் அப்பார்ட்மெண்ட் மாதிரி எடுக்கிறாங்க, இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரி எடுக்கிறாங்க. அந்த இடத்துல தங்க வைக்கிறாங்க. அந்த தங்குற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 25 பேர் 35 பேர் வந்து தங்குறாங்க. அங்கே ரெண்டே ரெண்டு ரெஸ்ட் ரூம் மட்டும்தான். அந்த ரெண்டு ரெஸ்ட் ரூமை பயன்படுத்தி அந்த பெரிய அப்பார்ட்மெண்ட் அந்த வீடு இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த வீட்டில் வந்து மாடியில் தங்க வைக்கிறாங்க, சில பேரை வந்து கீழே தங்க வைக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு ரெஸ்ட் ரூம் தான் இருக்குது, பார்த்துக்குங்க. எல்லோரும் அதில் தான் இது பண்ணணும். ஸோ 45,000 சம்பளமாச்சே, கவர்மெண்ட் ஜாப் ஆச்சே, நம்ம விட்டுருவோமா? கண்டிப்பாக விட மாட்டோம் இல்லையா? அதனால் நம்மளும் அங்கே ட்ரைனிங் அட்டன் பண்ணுறோம். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, மார்னிங் வந்துட சொல்கிறாங்க. வந்துட்டு ட்ரைனிங் கண்டக்ட் பண்ண சொல்லி நமக்கு வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க. நல்லா வந்து எந்திசியாசமாக க்யூரியாசிட்டி கொடுக்குற மாதிரி நல்லா ஆசை காட்டி இது பண்ணணும் அது பண்ணணும், நல்லா தைரியத்தை வந்து ஒரு ட்ரைனிங் பர்பஸில் நல்லா வந்து வேகமாக சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே என்ன ஒரு விஷயம்னா, ஒரு நபர் இன்னொரு நபர்கிட்ட அந்த அளவுக்கு பேசிக்க முடியாது. இங்கே ரூல்ஸே அதான். நீங்கள் வந்து கூட்டிகிட்டு வர ஆளாக இருந்தாலும் அவங்க கூட போகிற ஆளாக இருந்தாலும் பேசிக்கக்கூடாது. ஆமாம், ஃபர்தராக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ட்ரைனிங்கை கொடுத்துட்டு நமக்கு அந்த இடத்துல ஒரு மேனேஜரோ ஒரு டீம் மேனேஜரோ போட்டு அவங்களும் வந்து நமக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ 1 hour மீட்டிங்க்குரிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து அங்கே நடந்துகிட்ருக்கு. நம்ம தான் புதுசாச்சு, நமக்கு தெரியாது இல்லையா? நமக்கு என்ன பண்ணுறது, 45,000 சம்பளம், இது மட்டும் தான் நம்ம மைண்டில் இருக்குது. ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு 45,000 சம்பளம், கவர்மெண்ட் ஜாபு, நம்ம Employment ஆஃபீஸ் மூலயமா வந்திருக்கிறோம். ஸோ அங்கே தானே முகாம் வச்சு கண்டக்ட் பண்ணி நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படி கண்டக்ட் பண்ணும்போது தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது. உண்மையாக நடந்த சம்பவங்க. அங்கே போயிட்டு ட்ரைனிங்கை வந்து மார்னிங் ஏர்லி மார்னிங்கே நம்மளை எழுப்பி விட்டுறாங்க. நம்ம குளிச்சிடணும். ஒரே ஒரு ஆள் மட்டும் நம்ம கூட வருவாங்க. ஸோ நீங்கள் எந்த டீமுன்றதை சொல்லுவாங்க. அந்த டீம் கூட தான் நீங்கள் இருக்கணும். அந்த டீம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக எல்லோரும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு சர்க்கிள் மாதிரி வட்டத்தில் அந்த டீம் மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம கேட்கணும். நமக்கு வேறு எதுவுமே தெரியாது. மொபைலும் வந்து வாங்கி வச்சுருவாங்க. மொபைல் அவங்கள்ட்ட நம்ம கொடுத்துட்டு போயிடணும். ஈவினிங் தான் வந்து மொபைல் தருவாங்க. நம்மளும் வந்து புதுசாச்சேன்னு நம்ம கொடுத்துட்றோம், ட்ரைனிங் பர்பஸ் ஆச்சே கம்ப்ளீட் பண்ணணுமே அப்படின்ட்டு. அங்கே நடந்துகிட்ருக்கு. அங்கே ட்ரைனிங் பண்ணி நம்மளை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஏரியாவுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. ஏரியா ஏரியாவாக வந்து பிரித்து விட்டு அவங்க அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த ஏரியாவில் ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம அங்கே போயிட்டு ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா புக்ஸு வந்து விற்கிறதுக்கு ப்ராஜெக்ட்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணணுன்ட்டு டாஸ்க்கு கொடுக்குறாங்க நமக்கு. அந்த புக்ஸை சேல்ஸ் பண்ணிட்டு, அந்த புக்ஸு சேல்ஸ் பண்ணுறோம் இல்லையா, ஒரு புக்கு வந்து 500 இருக்கும். நாலேஜ் என்சைக்ளோபீடியான்னு சொல்லிட்டு அந்த புக்கை நம்ம வந்து விற்பனை பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும். இந்த கூட்டிகிட்டு போகிறாங்களோ ஒரு நபர், அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஏரியாவை வந்து விட்டுருவாங்க பிரித்து. அந்தந்த ஏரியா எந்த ஏரியா வேணால் இருக்கலாம், நமக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. 20 ரூபா மட்டும் தான் தருவாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம அதை பார்த்துக்கணும். 20 ரூபா தருவாங்க. அந்த 20 ரூபாயை வச்சுருந்து நம்ம ஒரு கூட ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்க டீம் லீட்ரு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. நமக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஒரு மெம்பர் நம்ம கூட அனுப்பிடுவாங்க. தனியாக இல்லை, 2 பேர் சேர்ந்து. இப்போ நீங்கள் இருக்கீங்க, ட்ரைனிங் அட்டன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்தவங்க அவங்க வந்து டீம் வைஸாக உங்கள் கூட வருவாங்க. ஸோ இந்த மாதிரி டீம் டீம் வைஸாக பிரித்து விடுறாங்க. விட்டுட்டு நாலேஜ் என்சைக்ளோபீடியான்னு சொல்லிட்டு ஒரு புக்ஸை வந்து நம்மளை விற்பனை பண்ண சொல்கிறாங்க. அந்த புக்ஸை நம்ம விற்பனை பண்ணி அதில் வர காசை வச்சு தான் நம்ம வந்து சாப்பிட்ணும், டீ குடிக்கணும், 3 வேளை சாப்பிட்ணும். பார்த்துக்குங்க எப்படி இருக்குதுன்னு. இந்த 20 ரூபா மட்டும் தான் தருவாங்க. 20 ரூபாயை வச்சு என்னங்க பண்ண முடியும்? டீ பன்னு இது மட்டும் தான் சாப்பிட முடியும். நம்ம அந்த புக்கை வந்து சேல்ஸ் பண்ணோம். அதில் வர வருமானத்தை வந்து கமிஷன் வச்சு தான் நமக்கு தருவாங்க. இந்த புக்ஸு வந்து விற்கிறோம் இல்லையா, அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம அவங்கள்ட்ட போய் சப்மிட் பண்ணிடணும் ஈவினிங் ஆனால். அந்த அமௌண்ட்டு இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புக்கோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம விற்பனை பண்ணணும். அது வந்து 1500 1000 வந்து MRP rate போட்டிருக்கோம். பார்க்க நல்லா க்யூரியாசிட்டி சூப்பராக இருக்கும். அந்த புக்ஸை வந்து பார்த்திங்கன்னா பிக்சர் வைஸ் கொடுத்துருப்பாங்க, பார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த கிட்ஸ்லாம் பார்த்தோன்னா ரொம்ப க்யூரியாசிட்டியாக வாங்கி படிப்பாங்க. யூஸ்ஃபுல்லான புக்கு தான். ஆனால் அந்த ப்ராஜெக்டுன்ற சம்மந்தப்பட்டதை இந்த ட்ரைனிங் பீரியடுன்றதுனால இந்த பீப்புள்ஸை வச்சு இந்த பண்ணுறாங்க. இது உண்மையாக நடந்த சம்பவம். நான் ஒரு 4 மந்த்து ஓட்டிட்டோம், 5 மந்த் ஓட்டிட்டோம். அப்புறம் நம்மளால் முடியல, உடம்புக்கு வந்து முடியல, டயர்டாகிடுது. உண்மையாலுமே அங்கேருந்து உடம்பு முடியலன்ட்டு நாம் வீட்டுக்கு பேசிட்டு நம்ம வந்துடுறோம். ஆனால் வந்து சேலரியும் கரெக்டாக கொடுத்துட்றாங்க. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா பாதி அமௌண்ட்டு தான் தருவாங்க, 8000. ஏன்னா உங்களுக்கு ஃபுட் அகாமடேஷன் ஃப்ரீ இல்லையா. ஆனால் இந்த 31 நாளும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இந்த புக்ஸை வந்து சேல்ஸ் பண்ணணும். கூட ஒரு ஆள் நபரை அனுப்புவாங்க. Team wise, team to team connected, யாருமே வந்து பேசிக்க முடியாது. பேசுனா எங்கே இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. வந்து பார்த்திங்கன்னா கேரளாவை சேர்ந்தவங்க தான் அவங்க வந்து மேனேஜர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா டீம் வைஸ் எந்த ஊரை வேணாலும் இருக்கலாம், எந்த மாவட்டம் வேணாலும் இருக்கலாம். ஒருத்தவங்க அரியலூர் மாவட்டமாக இருக்கலாம், இன்னொருத்தவங்க ஈரோடு மாவட்டமாக இருக்கலாம், இன்னொருத்தவங்க கிருஷ்ணகிரி, கன்னியாகுமரி மாவட்டம், எந்த மாவட்டத்துலேருந்தும் வருவாங்க. ஏன்னா இது முகாம் மூலயமா கண்டக்ட் பண்ணுறாங்க. Employment ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸுக்கு அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா முகாம் மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஆனால் பிலீவ் பண்ணி நம்பிக்கை வச்சு நிறைய பேர் அட்டன் பண்ணுறாங்க. இதில் எத்தனை பேர் வந்து இது உண்மையான கம்பெனின்னு சர்ச் பண்ணி முகாம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இது தெரிஞ்சு நடக்குதா, கவர்மெண்ட்டுக்கு தெரியாத நடக்குதா அப்படின்றதும் தெரியல. சஸ்பென்ஸாகவே போகுது. குறிப்பிட்ட ஸ்டேஜில் நமக்கு உடம்பு சரியில்லை.
அந்த காசை வச்சு தான் வந்து நாம் வந்து சாப்பிட்ணும். பாருங்கள், ஆம்லெட் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நாள் பூரா நாங்கள் ஓட்டுவோம். இந்த புக்ஸை சேல்ஸ் பண்ணால் தான் அமௌண்ட்டு கிடைக்கும். எங்களுக்கு 30 ரூபா 50 ரூபா தான் அமௌண்ட்டு கொடுப்பாங்க கையில். இது உண்மையாக நடந்த சம்பவத்தை தான் நான் உங்களுக்கு share பண்ணி விட்றேன். எவ்வளோ பேர் வந்து இதை யோசிச்சிருக்காங்க. நிறைய பேர் வீட்டுக்கு இந்த ப்ராஜெக்ட்டு சம்மந்தமாக வந்திருக்கோம், இந்த புக்ஸை வந்து வாங்கிக்கிங்கன்னு ஒவ்வொரு வீடு வீடு வீடாக இறங்குவாங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு போவாங்க, நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு போவாங்க, இபி டிபார்ட்மெண்ட் போவாங்க, கலெக்டர் டிபார்ட்மெண்ட், நிறைய கவர்மெண்ட் ஸ்டாஃப்லாம் போய் விற்பனை பண்ணுவாங்க இந்த புக்கை. பேங்க்கு கூட போய் விற்பனை பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. மக்களே உஷாராக இருங்க. இந்த மாதிரி 45,000 சம்பளம் கவர்மெண்ட் ஜாப்ன்ட்டு உங்களை கியூரியாசிட்டி க்ரியேட் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு சர்டிஃபிகேட் பேஸ்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. மொபைலையும் வந்து அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். திரும்ப நைட்டு வரும்போது தான் கொடுப்பாங்க. நைட்டு எத்தனை மணிக்கு போவோம் வீட்டுக்கு? ஈவினிங் வந்து நைட்டு ரீச் ஆகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 7:30 8 ஆகிடும். அந்த ரூமில் போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு போயிடணும். 3 வேளைக்கு கடையில் தான். நம்ம வேறு இன்னொரு ஆளை வேறு ட்ரெயினப் பண்ணி அவங்களுக்கும் நம்ம தான் அமௌண்ட்டு வந்து இந்த புக்ஸை சேல்ஸ் பண்ணி நம்ம அவங்களுக்கும் அந்த பர்சனுக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும். பார்த்துங்க, 20 ரூபா மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. அந்த 20 ரூபாவில் நம்ம ஓட்டணும். கூட இன்னொரு ஆள் வேறு. ஒரே ஒரு ஆம்லேட்டை சாப்பிட்டுட்டு நாங்கள் புக்கு புக்காக எடுத்து எடுத்து சுற்றின காலங்கள் இருக்குது. நிறைய பேர் share பண்ணியிருக்காங்க. இது உண்மையான சம்பவம். ஜாப் ஏஜென்சின்னு சொல்லிட்டு முகாம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்ட்டு நிறைய கம்பெனிஸ் இருக்கும். லிஸ்ட்டில் இருக்குதா, இது ஓகேவா, எல்லாம் செக் பண்ணி தரவு பண்ணி தான் நீங்கள் வந்து உங்களுடைய பிள்ளைங்களை வந்து நீங்கள் அனுப்பணும் வேலைக்கு. ஆமாம், எந்த ஆஃபீஸு எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அங்கே இருக்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களும் இந்த கம்பெனி நல்ல கம்பெனியாக ஒர்க்கிங் செக்டாரில் இருக்கா, என்ன மாதிரி நடக்குதுன்றது அந்த சரௌண்டிங்கில் உள்ள பீப்புள்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு சிலவங்க சொல்லிவிடுவாங்க, ஒரு சிலவங்க சொல்ல மாட்டாங்க. இவங்க தான் மறைச்சிடுறாங்களே. ஆனால் பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் மீட்டிங் வைப்பாங்க, வேறு வேறு ஏரியாக்கெலாம் போவாங்க, வேறு வேறு மாவட்டம், கள்ளக்குறிச்சி போவாங்க, தருமபுரி போவாங்க, எங்கே வேணாலும் அனுப்புவாங்க நம்மளை. ஆனால் ஒரு டீம் வைஸ் தான் அனுப்புவாங்க. நமக்கு தங்குறதுக்கு இடம்லாம் கொடுத்துருவாங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு மட்டும் இந்த 20 ருபீஸ் கொடுப்பாங்க. இந்த புக்ஸை வச்சு தான் நம்ம சேல் பண்ணி கூட இருக்க நபரையும் வந்து சேல் பண்ண வைக்கணும். அவங்களும் மோட்டிவேஷன் கொடுத்து சேல்ஸ் பண்ண வைக்கணும். இதுதான் டார்கெட். 8 மாதம் ஆகியும் இன்னமும் வந்து டீம் லீடருக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல.
அவங்களும் வாங்குவாங்களா வாங்குவாங்களா நம்மளும் பார்த்துட்ருப்போம். ஒரு கட்டத்தில் உடம்பு சரியாத வீட்டுக்கு வந்து அங்கேருந்து தப்பிச்சு வந்தது தான் மிச்சம். உண்மையாலுமே நடந்த சம்பவம். ஜாப் ஏஜென்சின்னு சொல்லிட்டு வேலைவாய்ப்பு முகாம்னு சொல்லிட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. அது கவர்மெண்ட் இடத்துல தான் நடக்குதுன்றதுனால அது வந்து ஃபோர்ஜரி இல்லைன்னு உறுதியாக சொல்ல முடியாது. அவங்க வெரிஃபை பண்ணிட்டுலாம் அந்த கம்பெனிஸ்லாம் அலோவ் பண்ணுறாங்களா அந்த ஏரியாலாம் அதுவும் தெரியாது, கேள்விக்குறியாக. நீங்கள் மக்களே உஷாராக இருங்க. புதுசாக வேலைகள் முடித்த பெண்மணியாக இருந்தாலும், முடித்த மாணவனாக இருந்தாலும், மாணவி மாணவி ரெண்டு பேராக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாப் இருந்தாலும், முகாம் மூலயமா போனாலும் அந்த லிஸ்ட்டில் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி ட்ரைனிங் பர்பஸ்னால் யோசிங்க. சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணிடாதீங்க. அங்கே இருக்க டைரெக்டாக போய் விசிட் பண்ணி ஒரு நாள் பார்த்துட்டு வந்துட்டு தான் நீங்கள் கூட்டிகிட்டு போகணும். ஆமாம், அந்த கம்பெனி எப்படிப்பட்டதுன்னு எல்லாம் யோசித்து அலசி ஆராய்ஞ்சு தான் நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. தப்பிச்சு வெளியில் வர முடியாமல் நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. உண்மையாக நடந்த சம்பவம் தான் நான் உங்களுக்கு share பண்ணி விட்றேன். இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். இதை நீங்கள் share பண்ணி விடுங்க. வேலை வாய்ப்பு முகாம்ட்டு லிஸ்ட் ஆஃப் கம்பெனி கிட்டத்தட்ட 50 60 கம்பெனி 40 கம்பெனி அந்த மாதிரி தான் வரும். அந்த 40 கம்பெனி லிஸ்ட்டில் இருக்கான் வெரிஃபை பண்ணி தான் முகாம் வச்சு கண்டக்ட் பண்ணுறாங்களா அரசு தரப்பில் அப்படின்றது நமக்கு தெரியாது. கவர்மெண்ட் ஓரியன்டாக அவங்க டைஅப் இருக்குதா, அவங்க வெரிஃபை பண்ணுறாங்களா அதுவும் தெரியாது. முகாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு அந்த கவர்மெண்ட் இடத்த வந்து இவங்க ஆக்குபை பண்ணியிருக்காங்க. கம்பெனிஸ்லாம் வருது. நல்லா யோசித்து முடிவெடுங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய மோசடி ஸ்கேம் நடக்குது. எச்சரிக்கையாக இருக்கணும். Be alert. இந்த பதிவை நான் ஏன் share பண்ணுறேன்னா, உண்மையாலுமே அனுபவிச்சவங்க பல பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மீ ஆல்சோ, என்னையே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நான் தான் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுன்னு நினச்சிக்கிங்க. உண்மையாக நடந்த சம்பவம் தான் உங்களுக்கு நான் share பண்ணுறேன். அங்கேருந்து தப்பிச்சு வந்து அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்த்துட்ருக்கோம். இதேமாரி எத்தனை பேர் மாட்டிகிட்டு இருக்காங்கன்றது தெரியாது. பேரண்ட்ஸ் வந்து விசாரிக்காமல் போய் கவர்மெண்ட் ஜாப் தானே, 45,000 சம்பளம் கிடைக்க போகுது, ட்ரைனிங் முடிச்சுட்டா அந்த நம்பிக்கையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க பிள்ளைங்களை அசால்ட்டாக விடுறாங்க. மிக மிக அவசியமான பதிவு. இதை மட்டும் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உண்மை சம்பவம், மக்களே உஷாராக இருக்கணும். இது ஒரு விழிப்புணர்வு video, அவேர்னஸ் video. share பண்ணி விடுங்க. உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. நிறைய இடத்துல மோசடி நடந்துகிட்ருக்கு, ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு ஜாபுன்ற பேரில். அதனால் முழுக்க முழுக்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே, சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.